சொல்லுங்கள், இப்போ என்ன விஷயம் பார்த்தோம்? இப்போ என்ன நீங்கள் பார்த்தீங்கப்பா?
சார் இந்த மோட்ரு வந்து இப்போ சார் இப்போ இந்த மோட்ரு வந்து ஃபிட் பண்ணல சார்.
சத்தமாக பேசுங்க.
இப்போ வந்து
உங்கள் முதல்ல பேர் சொல்லுங்கள். இது எந்த இடம்?
இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடுங்கிற கிராமத்துலேருந்து ஏ வெள்ளோடு.
ஏ வெள்ளோடு. திண்டுக்கல்லேருந்து எந்த ரோட்டு இது?
திண்டுக்கல்லேருந்து மதுரை ரோடு.
மதுரை ரோடு.
மதுரை திண்டுக்கல்லேருந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது வெள்ளோடு.
10 கிலோமீட்டர். சரி சரி, ஓகே. இப்போ என்ன, இப்போ வந்து செல்கானில் வந்து என்ன மோட்டர் வாங்கிக்கிறோங்க?
செல்கானில் வந்து கரண்ட்டுன்னு தான் இருக்குது. சிங்கிள் பேஸாக இருந்தாலும் சரி, டூ பேஸாக இருந்தாலும் எனி டைம் வந்து மோட்ரு ஓடுற மாதிரி சொல்லி.
இல்லை இல்லை, செல்கான்லேருந்து DC motor DC motor வாங்கியிருக்கிறீங்க.
DC motor sir. ஆமாம்.
சரி, இப்போ இது இந்த மோட்ரு நீங்கள் என்ன எலக்ட்ரிஷனா?
ஆ, எலக்ட்ரிஷியன் சார்.
எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க ஃபீல்டில்?
இது நான் ஒரு 12 வருஷம் இருக்குங்க.
12 வருஷமா இந்த மோட்டர் பம்பெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க.
12 வருஷம். ஆமாம்.
இந்த ஏ வெள்ளோடுங்க இந்த ஏரியாவில் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்க.
இது வரைக்கும் எத்தனை பம்பு மாட்டிருப்பீங்க?
அது நிறையா மாட்டியிருக்கேன் சார்.
நிறைய சுமார் சொல்லுங்கள், எத்தனை மாட்டிருப்பீங்க?
அது தெரியும். அதில் ஒரு 150 200 மோட்ரு மாட்டியிருப்பேன்.
150. கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
150 200 மோட்ரு மாட்டியிருப்பேன் சார்.
200 மோட்டர் மாட்டிருப்பீங்க. ஏதாவது இந்த மோட்டருக்கும் இந்த செல்கான் டிசி மோட்டருக்கும் இது வரைக்கும் நீங்கள் மாட்டின மோட்டருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு ஏதாவது என்னன்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இதில் ட்ரை ஆயிடுச்சு சார். ட்ரை ஆயிடுச்சுனாலே ஒரு 1000 அடி வரைக்கும் கூட போயிடும் சார். எங்களுக்கு வறட்சியான ஏரியா நாங்கள் வந்து.
ஆ
இப்போ இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 800 அடி 900 அடி இன்னும் கூட கூட ஆழமாக அதிகமானதாக கூட இருக்குது.
ஆ
ஒரு மாமா தான் அவர் வேணும், ஒரு இதான் தோட்டம் பார்க்குறாங்க.
ஆ
வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி இதுங்கிறப்ப செல்லில் இப்படி பார்த்துருக்கையா, அந்த மாதிரி செல்கான்ற கம்பெனிலேருந்து வந்து போகிறேன்னு இருக்காங்க, Erode லேருந்து வச்சு வந்து பார்க்குறதா சொன்னாங்க, எந்த டைம்னாலும் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்றப்ப இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மோட்ரு கரண்ட்டு வந்து 2 phase 3 phase shift current வரும்.
ஆ ஆ ஆ
ஷிஃப்ட்டு கரண்ட் வர்றப்ப வந்து நான் வந்து சரி அந்த இது கூட 3 பேஸ் கூட வாங்கி போடலாம், அதுக்கு பேனல் போர்டு மட்டும் இப்படி ஆட்டோமேட்டிக் மாதிரி இருக்குது, அது மாதிரி போடலாமா என்ன கேட்டால், அது நாங்கள் வாங்கி இப்போ கொட்டேஷன் வாங்கி பார்த்தப்போ வந்து அமௌண்ட்டு கூட வந்துருந்துச்சு.
ஆ
கிட்டத்தட்ட மோட்ரு பைப்பு எல்லாம் சேர்த்து ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
எது எந்த இதில் 2 லட்சம்?
2 phase 3 phase motor வாங்கி இந்த
Company motor, AC motor, company motor வாங்கினதுல உங்களுக்கு 2.5 லட்சம் ரூபா வந்துச்சா?
கம்பெனி மோட்ரு போடுறதா ஆமாம் 2,70,000 80,000 வரைக்கும் மோட்ரு கம்பெனியை பொறுத்து இருக்குது.
ஆ
அது 1.5 இன்ச்சு பைப்பு பிவிசி அந்த இந்த pipe sub motor pipe collar pipe coupler pipe இதை வச்சு தான் இறக்கணும்.
காலம் pipe.
10 10 அடியான அது ஏற்றி இறக்க ரொம்ப சிரமம் அதுன்னு சொல்லி ஒரு மாமா ஒரு இது சொன்னார்.
ஆ
இந்த மாதிரி செல்கான் கம்பெனிங்கிறது அவங்களே ஓஸு கயிறு இந்த மாதிரி சார்ட் பேனல் போர்டு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க, வந்து வேலை பார்த்து கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு கேரண்டியும் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ
சரி கேட்டு பார்க்கலாமா, சரி வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்து போட்டு விட்டாங்க.
சரி, இப்போ ஷார்ட்டாக சொல்லுங்கள். இப்போ வந்து எனக்கு வந்து பழைய மோட்டருக்கும் பழைய ஏசி மோட்டருக்கும் செல்கான் டிசி மோட்டருக்கும் என்ன வித்தியாசம்?
ஏசி மோட்டருக்கு இதுக்கு நிறைய விலை வித்தியாசம் அதிகம்.
விலை வித்தியாசம் அதிகம். செல்கான் வந்து விலை கம்மியாக இருக்குது.
விலை கம்மியாக இருக்குது. கரண்ட்டுன்னு இருந்தாலே ஓடிடும், 2 பேஸாக இருந்தாலும் ஓடிடும், ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும்.
இது மெயின் அதை சொல்லுங்கள். ஏசி மோட்டர் வந்து
ஆமாம், 3 பேஸில் மட்டும்தான் ஓடும்.
3 பேஸில் மட்டும்தான்.
இது வந்து கரண்ட்டுன்னு இருந்தாலே 2 பேஸ் இருந்தாலும் போதும், 2 பேஸ் இருந்தாலும் ஓடும்.
அதான் 2 பேஸ் இருந்தாலும் ஓடும். சொல்லுங்க, ஏசி மோட்ரு 3 பேஸ் இருந்தால் தான் ஓடும்.
ஆமாம், ஏசி DC motor ஓடும்.
செல்கான் DC motor 2 phase இருந்தாலும் ஓடும். இதை தான் கொஞ்சம் அழுத்தி சொல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நான் அவ்வளோ தூரம் கேட்டுட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரிங்க.
நீ இப்போ அந்த ஏசி மோட்டர் வாங்கினா எத்தனை மணி நேரம் ஓட்டலாம் ஒரு நாளைக்கு?
அது தண்ணி உள்ள ஈல்டு இருந்துச்சுனாக்கா ரொட்டீன் 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் வரும் சார்.
நான் கேட்டேன் எத்தனை மணி நேரம் உங்களுக்கு சப்ளை வரும்? 3 பேஸ் சப்ளை எத்தனை மணி நேரம்? அவ்வளோதான் வரும்.
ஆமாம், வரும்.
6 to 8 மணி நேரம் தான் உங்களுக்கு ஏசி மோட்டரும்.
அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஒரு ஷிஃப்ட்டு வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த மாதிரி விடுவாங்க.
இல்லை டோட்டலாக ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஓட்டுவீங்க?
ஒரு 10 12 மணி நேரத்துக்கு வருங்க சார்.
12 மணி நேரம் ஓட்டலாம்.
ஆமாம், 12 மணி நேரத்துக்கு மேலே.
இப்போ செல்கான் DC motor எத்தனை மணி நேரம் ஓட்டலாம்?
இது தண்ணி குழியில் இருந்துச்சுனாக்கா எனி டைம் ஓடிட்டே இருக்கும்.
இல்லை நான் எத்தனை மணி நேரம் ஓட்டலாம்?
இல்லை இல்லை, 24 மணி நேரம் ஓடிட்டு இருக்கும்.
அதை சொல்லுங்க, 24 மணி நேரம் ஓட்டலாம். இதுதாங்க நீங்கள் வந்து சுற்றி வளைச்சு பேசுங்க, ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட் வாங்க.
அதான் அதான்.
ஏசி மோட்ரு என்ன நான்
இல்லை இல்லை, நம்ம லோக்கலில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இருந்தாலும் தான் தெரியும்.
நாங்கள் வந்து நமக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஷார்ட்டாக புரியுற மாதிரி சுற்றி வளைச்சு பேசக்கூடாது.
ம், ஷார்ட்டாக புரியும். ஆமாம், சரிங்க சார்.
ரெண்டே வார்த்தை. ஏசி மோட்டருங்க 12 மணி நேரம் ஓட்டலாம், டிசி மோட்ரு 24 மணி நேரம் ஓட்டலாம்.
என்ன 12 மணி நேரம். ஆ ஆ
முடிஞ்சு வச்சா 4 வாரத்துக்கு அந்த பயில சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்குவாங்களா பார்க்குறவங்க?
ஆ பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ஆ சரி,
வந்து சந்தேகம் எந்த சந்தேகம் இருந்தாலும் இதே அட்ரஸில் வந்து வந்து நேரடியாகவும் பார்த்துக்கலாம்.
பார்க்கலாம். இப்போ வந்து இப்போ ஓடிட்டு இருக்குங்களா?
ம்.
அதையும் பார்த்துலாம். இப்போ என்ன ஆர்பிஎம் ஓடுது அதையும் பாருங்க.
ஆ ஓடிக்கிட்டு
என்ன ஆர்பிஎம் ஓடுது அதையும் காட்டுங்க.
5500 ஆர்பிஎம்ல ஓடுது சார்.
5600. பழைய மோட்டர் இருந்தால் எவ்வளோ ஆர்பிஎம் ஓடும்?
அது வந்து கம்மியாக தான் சார் ஓடும். அது ஒரு 2500 அந்த மாதிரி தான் ஓடும்.
இல்லை எவ்வளோ சொல்லுங்க உங்களுக்கு? 2500 ஆர்பிஎம் ஓடும். இது வந்து எவ்வளோ?
5000 சில்லறைக்கு மேலே, 5500 சில்லறை வரும்
5782 ஆம்ஸில் ஆப்பில் ஓடுது. இப்போ வந்து இது வந்து 2 பேஸில் ஓடுது.
ஆர்பிஎம்ல ஓடும். ஆமாம், 2 பேஸில் ஓடுது.
இப்போ ஓடுதாங்கிறத நம்ம லைவே காமிச்சிடலாம். இப்போ வாங்க, அப்படியே இதான் தண்ணி போரு, இதான சப்ளை. இது மீட்டர் பாக்ஸுங்களா?
Metre box, metre box.
metre box இங்கே வந்து தான் வருது. இது கிணறு. இந்த போரில் தண்ணி விழுந்துட்டு இருக்குது. அப்படியே நம்ம வந்து 2 பேஸில் ஓடுறாங்களே, ஏன்னா நம்ம சில விவசாயிகள் நம்ப மாட்டாங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நான் லைவாகவே காமிக்க சொல்கிறேன்.
ம், அந்த பீஸ் கிட்டே எடுத்துருவோம்.
இதான் வந்து பக்கத்துலேயே இருக்கிற மீட்டர் போட்டி. மீட்டர் போட்டியில் பார்த்துங்களாம்னா இதான் 2 பேஸ். அதாவது 3 கேரியரில் அண்ணா வாங்க, 3 கேரியர், 3 கேரியரில் 2 கேரியர் தான் இருக்குது. ஒரு கேரியர் நம்ம கழட்டிட்டோம். ஓகேங்களா? இப்போ ஒன்று அப்படியே வைங்க. இப்போ நான் சொல்லிட்டோம், இது தகவல் நம்ம சொல்லிட்டோம்.
சரிங்க.
சார் சார் திருப்பி உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லணும்.
நான் ஏவெல்லோடு கிராமம், திண்டுக்கல் மாவட்டம் ஏவெல்லோடு கிராமம்.
ம் சரி.
என் பேர் பன்னீர்செல்வம் சார்.
இப்போ இதுலேருந்து விவசாயிகளுக்கு என்ன பெனிஃபிட்டுங்க?
இது வந்து விலை ரொம்ப ஃபஸ்ட்டு இது கம்மி.
ஆ
அதாவது கரண்ட்டு வந்து ஷிஃப்ட்டு கரண்டோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனி டைம் ஓடிட்டே இருக்கும் சார்.
இப்போ வாங்கி எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருக்குது சார்.
3 மாதம் ஓடிட்டு இருக்குது.
3 மாதத்துக்கு மேலே.
ஒரு நாள் எவ்வளோ நேரம் ஓட்டுவீங்க?
அவங்களுக்கு இடம் கொஞ்சம் இதுதான் சார். இப்போதைக்கு இன்னும் விவசாயம் வந்து பண்ணல சார் அவங்க.
அண்ணா வாங்க, கொஞ்சம் வாங்க. என்ன
இன்னும் விவசாயம் அவங்க வந்து பண்ணல சார் இப்போதைக்கு.
பண்ணல, இந்த ட்ரிப்பர் மட்டும் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், அந்த இது மட்டும் சொட்டு இந்த மாட்டுக்கு தேவையானது மட்டும் வச்சுருக்காங்க சார்.
ஆ சரி, ஓகே. ஏன்னா மெயினாக இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறதுக்கு தான் நம்ம இங்கே வந்தது.
ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்களா?
திருப்பி வா அண்ணா, உங்கள் இப்போ இருங்க, அவங்க சொல்லலாம். இப்போ நீங்கள் தான்.
நான் தான் மோட்ரு வாங்கினேன்.
பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அந்தோணி பவுல், ஏ வெள்ளோடு.
ஆ ஆ
யூடியூப்பில் பார்த்தேன், சார் சொன்னதை பார்த்துட்டு மோட்ரு வாங்கினேன்.
ஆ ஆ
5 HPயோட கொஞ்சம் எல்லாம் கம்மியாக இருந்துச்சு.
ஆ
இறக்குறது போகிறதுக்கு வர்றது ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
அது எவ்வளோ வந்து உங்களுக்கு சொன்ன 2.5 லட்சம் வந்துச்சா? அது
மாப்பிள்ளை 2,50,000 வந்தது.
2,70,000 80,000 வரும் சார்.
அவ்வளோ வந்துச்சா? கம்பெனி மோட்டரா?
ஆமாம் ஆமாம். மோட்ரு வந்து மோட்டருமே 65,000 போட்டு வரும்.
ஆ ம்
ஒரு பைப்பு வந்து 950 ரூபா வரும்.
வந்தது.
10 அடி வரும். அதை வந்து நீங்கள் 900 அடி கனெக்ட் பண்ணிங்கன்னா வந்துடும்.
ஆ வந்துடும். இப்போ விலையும் கம்மியாக இருக்குது.
வந்துடும்.
2 பேஸ்லேயும் ஓடும்,
ஆமாம்.
ஓடும்.
ஸ்பீடும் RPM அதிகமாக இருக்குது.
ஸ்பீடும் நல்லா இருக்கு.
பட்
ஒரு மீட்ரு ஒயர் வந்து 130 ரூபா வரும் சார்.
ஆ ஆ
ஒரு மீட்ரு வரும். 300 மீட்ரு வந்தோம்னாக்கா அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 35,000 40,000 வந்துடும்.
வந்துடும். ஓகே. திருப்பி உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
அந்தோணி பவுல், ஏ வெள்ளோடு.
ஆ ஆ
ஃபோன் நம்பர் 90 திண்டுக்கல்.
இல்லை திண்டுக்கல். ஆ ஆ ம் ம் ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஃபோன் நம்பர் 90 800 45 474.